இன்று உலக இருதய நாள். இந்த இருதய நாளானது மக்களுக்கு, சமுதாயத்திற்கு இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியுடன் இந்த இருதய நாளானது பல வருடங்களாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. WHO, World Health Organization தான் இதை தொடங்கி வச்சாங்க. அதன் மூலம் வந்து என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம் கொடுக்குறாங்க இந்த உலக இருதய நாளுக்கு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா heart for action, அதாவது இருதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய உடற்பயிற்சி, இது எல்லாமே நம்ம சொல்லிட்டே இருக்குமே ஒழிய அதை செயல்படுத்த வேண்டும். Heart for action. அதனால வெறும் வாய்ப்பேச்சில் வீரரடி என்று சொல்லும்படியாக வாய்ப்பேச்சு மாத்திரம் இல்லாம இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இருதய நாளினுடைய ஒரு செய்தி. அதை எப்படி செயல்படுத்துவது அப்படின்னா, முதல்ல உங்கள ஆரம்பிக்கணும். நீங்க வந்து உங்களுடைய இருதயத்தை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை, அது உணவாக இருக்கட்டும். ஏன்னா பொதுவாக நான் சொல்றது எல்லாருக்குமே எது சரி எது தப்புன்னு நல்லா தெரியும். சாப்பிடும் பொழுது இது சரி, எது பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். தெரிந்தாலும் அதை வந்து ஒரு மருத்துவர் சொல்லி தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் தயவு செய்து உங்களுடைய உடலை, உணவை, மனதை நல்ல வழியாக செய்வதற்கு தினமும் ஒரு அரை மணி நேரம் நீங்க உங்களுக்காக செலவு பண்ணுங்க. அதை இந்த இருதய நாள் செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களில் வரக்கூடிய மாற்றமானது சமுதாயத்திற்கு ஒரு மாற்றமாக அமையும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.